அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவர் வந்து மனைவியுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், அதே போல் மனைவி வந்து கணவர் சொல் பேச்சு கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், மேலும் குழந்தைகள் வந்து பெற்றோர்கள் பேச்சை கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு எளிய தாந்திரீக பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது. அந்த முறை பார்த்திங்கன்னா சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பரிகாரம். அது திங்கட்கிழமை நாளில் செய்யறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு காலையில் வந்து அந்த வீடியோ போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய பேச்சை உங்கள் கணவர் மற்றும் குழந்தைகள் கேட்டு கட்டாயம் வந்து நடப்பாங்க. இந்த பதிவும் பார்த்திங்கன்னா மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். எது பற்றி அப்படின்னு பார்த்திங்கன்னா, தொடர்ந்து நம்முடைய சகோதரிகள் சில பேர் ரெக்வஸ்ட்டாக எங்கிட்ட கேட்டுக்கிட்டதே தான். அதாவது அவங்க வந்து அவங்க கணவர் சரியாக அவங்க கிட்ட வந்து பேசுறதில்ல, விலகி விலகி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய காதலி வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, திரும்பவும் வந்து அவங்க எங்கள் கூட சேரணும், நாங்கள் சந்தோஷமாக வாழணும், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன வேணாலும் நான் பண்ணுவேன், ஏன்னா நான் அவளை உண்மையாக நேசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அக்கா கணவர் வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்ட மாதிரியும், அதனால அக்காவும் அவங்களுடைய கணவரும் வந்து சேரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அக்காவும் மாமாவும் வந்து ஒன்று சேரணும், இதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுபோல் பிரிந்த உறவுகள் யாராக இருந்தாலும் சரி, அது வந்து அம்மா மகள், மேலும் கணவன் மனைவி, காதலன் காதலி, சகோதரர்கள், நண்பர்கள் அப்படின்னு எந்த மாதிரி உறவுகள் பிரிந்து போயிருந்தாலும் சரி, 21 நாட்களுக்குள்ள அவங்களே உங்களை தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. யார் மேலே தப்பு இருந்தாலும் சரி, உங்கள் மேலேயே தப்பு இருந்தாலும் சரி, இல்லை அவங்க மேலேயே தப்பு இருந்தாலும் சரி, தேடி வந்து உங்ககிட்ட அவங்க வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான முறை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது செஞ்சிங்கன்னா உங்களுக்கு 21 நாள் வரைக்கும்லாம் நீங்கள் வெயிட் பண்ணவே தேவையில்லை. 2-3 நாட்கள்லேயே கூட ரிசல்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு பாசிட்டிவாக கிடச்சிருக்குது. அதனால் நீங்கள் இதை வந்து முயற்சி பண்ணுங்கள். என்ன முறை அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். நான் மேலே சொன்னேன் இல்லையா, யாரெல்லாம் வந்து ஒருத்தங்களை மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு செய்யலாம். இன்னொரு விஷயத்த வந்துட்டு சொல்லிக்கிறேன். இன்னொரு சகோதரர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஒன் சைடாக ஒருத்தங்களை லவ் பண்ணுறேன், அவங்கள வந்து என் பக்கம் திருப்பணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் ஒன் சைடாக லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய லவ்வில் வந்து உண்மை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த முறையை வந்து ட்ரை பண்ணலாங்க. ஒருவேளை அந்த பொண்ணு வேற யாரையாவது மனதார விரும்புகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்கள தொல்லை பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. அவங்க யாரையுமே பண்ணலை, உங்கள் காதல் உண்மையானதுன்னா வேணா இந்த முறையை வந்து ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி வந்து தவறான கண்ணோட்டத்தில் இந்த முறையை வந்து நீங்கள் பண்ண வேண்டாம். அது உங்களுக்கு பலனும் கொடுக்காது. யாரெல்லாம் வந்து நல்ல மனதோட, தூய்மையான எண்ணத்தோட, உண்மையான பாசத்தோட சேரணுங்கிற எண்ணத்தோட செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது பலன் கொடுக்கும். மேலும் இந்த முறைக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. அதனால நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. ஆனால் அந்த 21 நாட்களும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தே செய்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்ததும் அவங்க ரிலேட்டிவ் வீட்டில் இருந்தாங்கன்னா அங்கேயே கூட ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. 21 நாட்களும் தொடர்ந்து நீங்கள் பண்ணணும் இல்லையா? அதனால உங்கள் வீட்டில் இருந்தே பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நாட்களை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. இது எந்த நாளில் துவங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமை காலையா இரவா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு எந்த டைமுமே கிடையாது. ஏன்னா இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடா, அதனால் வந்து இதுக்கு நீங்கள் டைமிங் எல்லாம் வந்து பார்க்கவே தேவையில்லை. அதனால் சனிக்கிழமை காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த முறையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் வந்துட்டு தண்ணீர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா கண்ணாடியாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், இல்லை சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்தாதீங்க. கண்ணாடியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி வந்து சீக்கிரமாகவே நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சுக்கும். அதுக்காக வந்து கண்ணாடி மெயினாக வந்து சொல்கிறது. உங்கள் வீட்டில் இல்லைங்கும் போது நீங்கள் சில்வரே வந்துட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் வந்து குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த தண்ணீரை எடுத்துட்டு ஏதேனும் ஒரு அமைதியான இடத்துல போய் நீங்கள் உட்காந்துக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்குன்னு தனியாக ரூம் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு கதவை சாத்திட்டு அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. யார்கிட்டயும் பேசாதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, வேறு எந்த சிந்தனையுமே வந்து மனசில் வச்சுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக வந்து இருங்க, அமைதியாக செய்யுங்க. யாருக்கும் தெரியாமல் தனியாக ஒரு ரூமில் போயிட்டு செய்யுங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுனாவே அப்படியே போதும் நமக்கு. அது கூட நமக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா 2 கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா மேலே மொட்டுக்கள் இருக்கிற கிராம்பாக பார்த்து எடுத்துக்கணும். எப்போவுமே மொட்டு இல்லாத கிராம்பை பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த 2 கிராம்பும் நல்லதாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறதே எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் எடுத்துகிட்டு தான் நீங்கள் இந்த ரூம்குள்ளாரியே வரணும். அதன் பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 கிராம்பையும் உங்களுடைய வலது கடவாய் இருக்கு இல்லையா, அதாவது வாய்க்குள்ள அந்த பல் இடுக்கு அங்கே வந்துட்டு நல்லா வந்து கடிச்சுக்கணும். எதுக்காக கிராம்பை வாயில் வச்சு கடிச்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கிராம்புக்கு உண்டு. அதனால தான் கிராம்பை வாயில் வச்சுட்டு குலதெய்வம் பேரை சொல்லி கூப்பிட்டோம்னா கூட அந்த குலதெய்வமே நம்ம வீட்டுக்கு வந்துடுமா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த கிராம்பு. அதாவது ஆகர்ஷணம் செய்யக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் இந்த கிராம்பை வந்து நம்ம வாயில் வச்சு அடக்கிக்கணும். நல்லா பல்லு இடுக்கில் நல்லா வந்து கடிச்சுக்கோங்க.
அதன் பிறகு இப்போ அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அதை வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த திசையை பார்த்து வேணாலும் உட்காரலாம். அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த 3 திசையில் எந்த திசை வேணாலும் பார்த்து உட்காரலாம். தெற்கு திசை வந்து வேண்டாம், ஏன்னா அது வந்து யம திசை அப்படின்னு சொல்லுவோம். மேலும் அது யாராவது காணாமல் போயிருந்தாங்க அப்படின்னா தான் இந்த பரிகாரத்தை நம்ம தெற்கு திசை பார்த்த மாதிரி செய்வோம். நாம் இந்த இடத்துல செய்யறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்க திரும்ப வந்து சேரணும், நம்ம கூட நல்லா பேசணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறோம். அதனால் இந்த 3 திசையை பார்த்த மாதிரி மட்டும் நீங்கள் உட்காந்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வலது கையினுடைய சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அந்த சுண்டு விரல் எடுத்து நீங்கள் லைட்டாக வந்து தண்ணிக்குள்ளே டிப் பண்ணிக்கணும். லைட்டாக வைங்க. இப்படி நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ரூம்குள்ளே வாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது தண்ணீரையும் கிராம்பையும் எடுத்துக்கிட்டு வாங்கன்னு. அப்போ நீங்கள் நல்லா வந்து சோப்பு போட்டு உங்கள் கைகளை கழுவிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம இதுக்குள்ளே விரலெல்லாம் விடுறோம் இல்லையா, அது வந்து அசுத்தமாக இருக்கக்கூடாது. அதனால் வந்து க்ளீன் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து இது போல் தண்ணீருக்குள்ளே அந்த சுண்டு விரலை விட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் யார் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ, யார் உங்ககிட்ட பேசலையோ, யார் உங்ககிட்ட தேடி வந்து பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை இனிசியலோட சொல்லி நான் இப்போ சொல்கிற மந்திரத்தையும் அது கூட வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், பிரியா அப்படிங்கிற என்னோடய ஃப்ரெண்டு வந்து இப்போ என் கூட பேசுறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ அவளோட இனிசியல் சேர்த்து சொல்லணும். கே பிரியா மம வசம் அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த மந்திரத்தை எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். ஒரு இவ்வளவுதான் கணக்கு அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கூட நீங்கள் சொல்லலாம். கே பிரியா மம வசம். இதில் மந்திரம்னு பார்த்தீங்கன்னா இந்த மம வசம் அப்படிங்கிறது தான் மந்திரம். பெயர் வந்து நீங்கள் யார் பிரிஞ்சு போனாங்களோ அவங்களுடைய பெயரை வந்து சொல்லிக்கலாம். இனிசியலோட சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதான். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கிராம்பை வந்துட்டு வெளியில் துப்பிடுங்க. இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, உங்கள் விரலை எடுத்துட்டு அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சிருங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலையோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்படி தினமும் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி ஏதாவது ஒரு நேரத்தில் 21 நாட்கள் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களுடனே வந்து பேசுவாங்க, நல்லா வந்து பழகுவாங்க. இதில் ஒவ்வொரு நாளைக்கும் 2 2 கிராம்பு நீங்கள் புதிதாக தான் வந்து பயன்படுத்தணும். ஏற்கனவே பயன்படுத்திருந்தா நம்ம தூக்கி தான் போடணும். ஏன்னா அதில் நம்ம வாயிலெல்லாம் வச்சுட்டோம் இல்லையா, அதனால் அதை நம்ம தூக்கி தான் போடணும். புதுசாக வந்து 2 2 கிராம்பு தினமும் வந்து பயன்படுத்துங்க. இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், இதை வந்து நீங்கள் சனிக்கிழமை நாளில் தான் துவங்கணும். ஏன்னா இதையவே வந்து கமெண்ட்டில் சந்தேகமாக வந்து கேட்பீங்க, இன்றைக்கி தொடங்கலாமா அப்படின்ட்டு. சனிக்கிழமை நாள் வந்து துவங்குங்க, அதுதான் நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.